வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் எந்தவொரு இலக்கையும் எளிதாக எட்ட இயலும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மாநிலங்களுக்கான வரிப் பகிர்வினை 50% உயர்த்த வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கிராமப் பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு திமுக அரசு சொத்து வரி மற்றும் குடிநீர் வரியை உயர்த்தியிருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது என்று அஇஅதிமுக கூறியுள்ளது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வரும் செவ்வாய்க்கிழமை உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் நரேன் பிரணவ் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் எந்தவொரு இலக்கையும் எளிதாக எட்ட இயலும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நித்தி ஆயோக் அமைப்பின் ஆட்சிமன்றக் குழு கூட்டத்திற்கு தலைமை வகித்து அவர் பேசினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பது நாட்டு மக்கள் அனைவரின் இலக்காக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். ஒவ்வொரு மாநிலமும் நகரமும் கிராம பஞ்சாயத்து அமைப்புகளும் வளர்ச்சியடைந்த பகுதிகளாக உருவாக்குவதற்கு ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். இது வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான இலக்கினை முன்கூட்டியே எட்டுவதற்கு உதவிடும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்டு வளர்ச்சிப் பணிகள் மேலும் விரைவுபடுத்தப்பட வேண்டியது அவசியம் என்றும் அவர் கூறினார். ஒவ்வொரு மாநிலமும் ஒரு சுற்றுலா தலத்தை சர்வதேச தரத்திற்கு இணையாக மேம்படுத்த வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார். இது அப்பகுதியை சுற்றியுள்ள நகரங்களின் வளர்ச்சிக்கு உதவிடும் என்றும் அவர் கூறினார். எதிர்கால தேவையையும் பூர்த்தி செய்யும் வகையில் நகரங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். 140 கோடி மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் நிர்வாகம் செயல்பட வேண்டும் என்று பிரதமர் கூறினார். இந்த கூட்டத்தில் பேசிய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மாநிலங்களுக்கான வரி பகிர்வினை 50% உயர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். மாநிலங்கள் தங்கள் வளர்ச்சிக்கான இலக்குகளை எட்ட மத்திய அரசு பாகுபாடின்றி ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு மு க ஸ்டாலின் பிரதமருடன் 5 நிமிடங்கள் பேசியதாக தெரிவித்தார்.
கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ, அங்குள்ள விமான நிலையங்களை விரிவாக்குறது, சென்னையில பறக்கும் ரயில் திட்டத்தை மெட்ரோவிடம் ஒப்படைக்கணும்னு அது ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அடுத்தது செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவே சாலையை 8 வழிச்சாலையா ஆக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். கோவையில எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பது குறித்தும் கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுடைய மாண்பை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அவருடைய சாதி பெயர்கள் விடுதிகளை மாற்றுவது, இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை மற்றும் அவருடைய படகுகளை மீட்பது ஆகிய கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி அங்கே நான் பேசியிருக்கேன்.
தமிழக கிராமப் பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு திமுக அரசு சொத்து வரி மற்றும் குடிநீர் வரியை உயர்த்தியிருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளுக்கு இரண்டு முறை சொத்து வரியை உயர்த்திய திமுக அரசு தற்போது கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் சொத்து வரியை உயர்த்தியிருப்பதாக கூறியுள்ளார். இதனை திமுக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் காவல்துறையின் அத்துமீறல்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவல்துறை அத்துமீறல் சம்பவங்கள் தொடர்பான புள்ளி விவரங்களையும் சுட்டிக்காட்டியுள்ளார். காவல்துறையை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இனியாவது சட்டம் ஒழுங்கை பராமரிக்க உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்ட மணல் குவாரிகளை திறக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 13 மாவட்டங்களில் இந்த குவாரிகள் திறக்கப்பட உள்ளதாக வெளியான செய்திகளை சுட்டிக்காட்டியுள்ளார். இதனை கைவிட்டுவிட்டு இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் பாதுகாக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வரும் செவ்வாய்க்கிழமை உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திருமதி அமுதா கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார்.
மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற 27ஆம் தேதி உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. இன்று கோயம்புத்தூர், திருநெல்வேலி மாவட்டங்களின் மலைப்பகுதிகள், நீலகிரி மற்றும் தென்காசி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், திண்டுக்கல், தேனி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 25 மற்றும் 26 மேக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் கன முதல் அதி கனமழை பெய்யும் வாய்ப்பு. திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது.
இதற்கிடையே நீலகிரி மாவட்டத்தில் அதிகனமழைக்கான எச்சரிக்கையை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
நமக்கு அடுத்த 2 நாள்ல ரெட் அலர்ட் இருக்கு நீலகிரிஸ்க்கு மொத்தமாவே. பட் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன்ல எஃபெக்ட் ஆயிருக்கிற ஏரியாஸ் எஸ்பெஷலி ஊட்டி, குந்தா, பந்தலூர், கூடலூர், இதுக்கு எல்லா 42 ஜோனல் டீம்ஸ் டெப்யூட் பண்ணிருக்கோம். டீம்ஸ் எல்லாரும் ஃபீல்ட்ல தான் இருக்காங்க. இது இல்லாம இந்த 4 தாலுக்கு ஒரு டெபுட்டி கலெக்டர் லெவல்ல கூட 4 ஆஃபீஸர்ஸ்க்கு ஃபீல்ட்ல இருக்கிறதுக்கு நம்ம அனுப்பியிருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம மானிட்டரிங் ஆஃபீஸர் மேடம் கூட வந்திருக்காங்க. இப்போ எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி பண்றோம்னு மேடம் பாக்குறாங்க. இது நம்ம ரிலீஃப் ஷெல்டரா இங்க வச்சிருக்கோம். இங்க பக்கத்துலவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம நொண்டிமேடு வந்து எப்பவுமே highly vulnerable area. Last time கூட மழை பெஞ்சும் போது இங்கேயே 3 நாள் தங்கியிருக்காங்க. ஸோ அந்த வசதிகள் எல்லாம் இருக்கா இல்லையா இந்த முகாம்ல பாக்குறதுக்கு வந்து.
இதேபோல் கோவையில் அதி கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் திரு பவன்குமார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
அதிக மழை பெய்யறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு அப்படி தகவல் அடிப்படையில் ஏதாவது பகுதியில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் அதுக்குண்டான மேன் பவர், மஷினரி, மரம் விழுந்துச்சுன்னா உடனடியாக வந்து அந்த இடத்துல வந்து கிளியர் பண்றதுக்கு தேவையான பவர் சாஸ் மற்றும் அதுக்குண்டான ட்ரீ கட்டர்ஸ், அது எல்லாமே வந்து ஜேசிபி, ஹிட்டாச்சிஸ் உள்ளிட்ட யந்திரங்கள் எல்லாமே வந்து தயார் நிலைக்கு உண்டான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கூட நம்ம கொடுத்திருக்கோம். கூடுதலாக வந்து நம்ம வால்பாறை பகுதி மற்றும் டாப் ஸ்லிப் பகுதிகளில் அதிகமான மழை வரதுக்கு வாய்ப்பு இருக்கனால வால்பாறை பகுதிக்கு வந்து நம்ம இப்போ என்டிஆர்எஃப்ல இருந்து ஒரு ஸ்பெஷல் மேன் பவர் இருக்கிற ஒரு டீம் வந்து ஆல்ரெடி வால்பாறையில வந்து இருக்கு. அது இல்லாமல் வந்து ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் எஸ்டிஆர்எஃப்ல இருந்து வந்து நமக்கு இப்போ 80 பேர் இருக்கிற ஒரு ரெண்டு டீம்கள் கூட வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்காங்க. அவங்களுக்கும் கூட வந்து நம்ம பொள்ளாச்சி மற்றும் அதிகமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிற பகுதிகளுக்கு அந்த டீம்கள் வந்து நம்ம அனுப்பப்படும்.
மாவட்டச் செய்திகள். திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் பகுதியில் நடைபெற்று வரும் தூர்வாரும் பணிகளை கண்காணிப்பு பொறியாளர் திரு ராமலிங்கம் இன்று ஆய்வு செய்தார். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நடைபெற்று வரும் கோடை விழாவில் இடம்பெற்றுள்ள மலர்காட்சி சுற்றுலாப் பயணிகளின் வரவேற்பை பெற்றுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் பலத்த காற்று வீசுவதால் படகு இல்லத்தில் படகு சவாரி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. குற்றாலம் மெயின் அருவியில் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அண்ணாநகர் மண்டல அலுவலகத்தில் நவீன குழந்தைகள் பாதுகாப்பு மைய கட்டிடத்தை மேயர் திருமதி பிரியா இன்று திறந்து வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் நரேன் பிரணவ் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜெர்மனியின் சூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 10 மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஒரு தங்கம், 2 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கத்துடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் நீடிக்கிறது.
இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ரோஹித் சர்மா ஓய்வு பெற்றதை அடுத்து கேப்டனாக சுப்மன் கில் நியமிக்கப்பட்டுள்ளார். தாய்லாந்து ஒபன் குத்துச்சண்டை போட்டி பாங்காக்கில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் ஆடவர் பிரிவில் 10 பேரும் மகளிர் பிரிவில் 9 பேரும் இதில் பங்கேற்றுள்ளனர். ஆஸ்திரிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அதிதா ராவ் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். தஷ்கண்டில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிதின் குமார் சின்ஹா, இஷாக் இக்பால் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் எந்தவொரு இலக்கையும் எளிதாக எட்ட இயலும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மாநிலங்களுக்கான வரி பகிர்வினை 50 சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கிராமப் பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு திமுக அரசு சொத்து வரி மற்றும் குடிநீர் வரியை உயர்த்தியிருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது என்று அஇஅதிமுக கூறியுள்ளது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வரும் செவ்வாய்க்கிழமை உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் நரேன் பிரணவ் வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.